அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். நாம் இன்றைக்கி சில ஜோதிட இணைவுகளுக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த மாதமும் பத்தாம் தேதி நம்ம வாட்ஸ்அப் மூலமாக ஜோதிட வகுப்பானது ஆரம்பிக்க இருக்கின்றோம். பிருகணதி நாடி என்ற முறையினை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். நான்கு மாத வகுப்பு. நான் நீங்கள் வந்து ஜாதக ஆலோசனைகள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். ரைட், இன்னைக்கான சில விதிகள். குருவும் சந்திரனும் இணைவு பெற்றிருந்தால் அப்படின்னா அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி தந்தைக்கு சில பிரச்சனைகளை கொடுக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த ஜாதகர் அல்லது ஜாதகி நல்ல நிலைமைக்கு வருவாங்க, புகழ் பெறுவார்கள். அதேமாதிரி இந்த குரு சந்திரன் இணைவு எந்த லக்னத்துக்கு இருந்தாலும் அது அந்த குரு எந்த பாவகத்துக்கு அதிபதியாக வர்றாரோ அந்த காரகத்துவ உறவிற்கு பிரச்சனைகளை கொடுக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ மிதுன லக்னத்திற்கு மிதுன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு குரு சந்திரன் இணைவு இருந்தால் அந்த குரு ஏழுக்கும் பத்துக்கும் உரியவராக வருகிறார் இல்லையா? மிதுன லக்னத்துக்கு ஏழுக்கும் பத்துக்கும் உரியவர். அப்போ மனைவிக்கும் மன மாமியாருக்கும் சில பிரச்சனைகளை கொடுக்க போவதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குரு எந்த பாவத்துக்கு அதிபதியாக வருகிறாரோ, குரு சந்திரன் இணைவு இருந்தால் குரு எந்த பாவத்துக்கு அதிபதியாக வர்றாரோ அந்த காரகத்து உறவுக்கு பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. சரியா? ரைட். அடுத்தது சந்திரன் சுக்கிரன் இணைவு இருந்தது அப்படின்னா இவர்களுக்கு மீடியாவில் வரணுங்கிற ஒரு ஆசை நிறைய இருக்குது. மீடியாவில் வரணுங்கிற ஒரு ஆசை நிறையா இருக்குது. அதேமாதிரி புதன் சுக்கிரன் சந்திரன் இணைவு இருந்ததுன்னா புதன் சுக்கிரன் சந்திரன் இணைவு இருந்ததுன்னா இவங்க யூடியூப் சேனல் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப நல்லா வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அவர்களுக்கு நிறையா இருக்கும். இப்போ யார் அதில் சக்ஸஸ் பண்ணுவாங்கன்னா பொதுவாக இந்த புதன் சுக்கிரன் ஒன்றாவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஏதாவது ஒரு விதத்தில் சந்திரனும் இணைவு பெற்றிருந்தால் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? ரைட் நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.